ॐ तष्णोः परमं पदं साच्छन्ति सूरयः दिर्वेवचत्तरासन्ति प्राजापन्यभूता गर्भाहं दृश्यं तदेव परमं पदं पर्याः प्यनन्दराय सर्वस्तमराष्ट्रं सर्वस्याप्तै सर्वसदित्यै सर्वमेव तेनाप्नोति सर्वं जयति। சாதித்தருளாய் எந்திருமகள் சேர்மார்பனே என்ன என்னுடைய ஆவியே எண்ணம் நிந்திருவயிற்றாலிடந்து நீ கொண்ட நிலமகள் கேள்வனே எண்ணம் அன்றிருவேழு துறவி நீ கொண்டு ஆயை மகன்பனே என்னும் தென்திருவரங்கம் கோயில் கொண்டானே. தெரிவு நீகேன் முடிவே நிவல் தனக்கே முகில் வண்ணன் அடியடைந்த அருள்குடி உங்கள் மொய் புனல் பொருநல் துகில் வண்ணத்து நீர் சேர்ப்பன் வன்பொழில் சூர் வண்குருகூர் சடகோபன் முகில் வண்ணன் அடிமேல் சொன்ன சொல்மாலை ஆயிரத்துள்ளிப்பத்தம் முகில் வண்ணன் வானத்து மயர் சூழ இருப்பர் பேரின்ப வெள்ளத்தே. முகில் வண்ணன் அடியை அடைந்த அருள் சூடி உயவன் மொய்புணல் பொருள் துகில் வண்ணத்து நீர் சேர்ப்பன் வன்பொழில் சூர் வண்குருகூர் சடகோபன் முகில் வண்ணன் அடிமேல் சொன்ன சொல்மாலை ஆயிரத்துள்ளிப்பத்தும் வல்லார் முகில் வண்ணன் வானத்து இமையவர் சூழ இருப்பர் பேரின்ப வெள்ளத்தே.